அண்ணா நான் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும்.
எப்படி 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 என்ன நடந்தது?
என்ன நான் இது வரவே இல்லை, அதுக்குள்ள பேப்பர் பிடிக்க போறான்.
நீங்க வெளியில விழுந்தடிச்சு கொண்டு ஓடி வந்தீங்களாமா?
என்ன பிரச்சனைன்னு சொன்னா பேப்பர் வேற லேட் ஆயிட்டு.
அன்னைக்கு போயா தினம் என்றதால.
ஓமண்ணா பேப்பர் வேற லேட் ஆயிட்டு.
சரி சரி சரி.
எனவே இதை ஒரு கருத்துல கொள்ளணும். நீங்க இல்ல பேப்பர் போடுறார்கள்,
ம் உங்களுக்கு தர்றாங்க.
எனக்கு கொண்டு வந்து தாராங்க, கூட ஆபீஸை கொண்டு வந்து போடுறாங்க. கொஞ்சம் நேர காலத்துல வாங்குடாப்பா போயா நான் நித்திர கொண்டு இருக்காங்க. அண்ணா என்னன்னு சொன்னால் இந்த பெண் மருத்துவர் துஷ்பிரயோகம் இருக்குத்தானே, சந்தேக நபரை கைது செய்து அவர் புறத்துல இருக்க நேற்று நாடெங்கிலும் உள்ள எல்லா வைத்தியசாலையிலும் குறிப்பாக அதிகமான வைத்தியசாலைகள பணி புறக்கணிப்பன மக்களும் நோயாளர்களும் பெரிய அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்ததாக காணக்கூடியதாக இருந்தது.
ஆமாம். ம் முதல் ஒரு தடவை சொல்லப்பட்டது அந்த இந்த பணி புறக்கணிப்பை ஆரம்பிக்கின்ற போது அந்த குறித்த நபரை கைது செய்யும் வரைக்கும் விடமாட்டோம் என்று தொடர்ச்சியா பணி புறக்கணிப்பு புறக்கணிப்பு செய்வோம் என்று சொல்லியிருந்தார்கள்.
ஆ
ஆனால் கைது செய்துட்டாங்க. அதுக்கு பிறகு கூட பணி புறக்கணிப்பு திட்டமிட்டபடி தொடர்ச்சியாக நடத்தப்படுமாம்.
ஆ நடந்தது நடந்தது. கைது செய்தது என்ன, கைது செய்யாட்டி என்ன, நாங்கள் கோரிக்கைகளை முன்வைத்து பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து தானே இவ்வாறான போராட்டங்கள் நடத்தினவங்கள் பணி புறக்கணிப்பு.
ம் ம் மற்றது இன்னொன்று என்னென்றால், இதற்கு முன்னமும் இது போன்ற சம்பவங்கள் சின்ன சின்னதாக பதிவாயிருக்கு.
ஆ
அதாவது வைத்தியர்கள் தங்கியிருந்த அறைகளுக்குள்ள புகுந்து திருடியது, மற்றது வைத்தியர்கள் கதவை திறந்து கொண்டு உள்ள போகும்போது உள்ள இருந்து கொண்டு யாராவது ஒரு பயமுறுத்துறது, இந்த மாதிரி சின்ன சின்ன நிறைய சம்பவங்கள் பதிவாயிருக்கு.
பாத்தியலோ ஆ அந்த மாதிரி சேட்டைகள்
அப்ப இதை பற்றியெல்லாம் முதல் அவதானத்துக்குள்ள கொண்டு வந்தும் கூட சரியா அவதானம் எடுத்து அதுக்கான நடவடிக்கைகளை செய்ய தவறி இருக்கிறார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டை அந்த வைத்தியர்கள் முன்வைத்து தான் இப்படி பணி புறக்கணிப்பு செய்யறாங்க.
பாத்திவாயிருக்கு என்னென்ன. சரி, ஒன்னண்டா படிப்பம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி, தேசபந்துவே பிரதான சூத்திரதாரியாம், டிரான் தொடர்பிலும் விசாரணை, கைது உத்தரவை ரத்து செய்ய கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் சட்டமா அதிபர் தெரிவித்திருக்கிறார். இடைக்கால தடை வழங்குவதா இல்லையா என திங்கள் என்றுதான் தீர்மானமாம். இது அந்த இவர் பொலிஸ்மா அதிபர், முன்னாள் பொலிஸ்மா அதிபர் அவர் என்ன எங்க இருக்கிறாரு கண்டுபிடிக்காம இல்லாம கிடக்குது.
ம் ம் அவர் தனி குழு ஒன்று வச்சிருந்தார். என்ன தெரியுமா உங்களுக்கு?
பெரிய பிரச்சனையா தான் போகுது இந்த தேசபந்து தென்னகோன்ற பிரச்சனை.
அது அந்த விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
என்னன்னா
அவர் பதவியில் இருக்கும்போது தனி குழு ஒன்று வச்சிருந்தார்.
தனிக்குழு பாத்தியலோ.
ம்
ஆ பெண் வைத்தியர் மீதான பாலியல் துஷ்பிரயோகம் சந்தேக நபர் கல்லேனவியில் மறைந்திருந்த நிலையில் கைதண்ணா. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர்களின் விடுதிக்குள் நுழைந்த நபர் ஒருவர் அங்கிருந்த பெண் வைத்தியர் ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் தொடர்பில் தான் பிரதான சந்தேக நபர் பன்னெண்டாம் தேதி நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கண்ணா.
கைது செய்யப்பட்டுடுது.
ஓ கைது செய்யப்பட்டுட்டார்.
ம் ம்
எனவே பாருங்களேன், இவரை வந்து பிடிச்சிருக்கிறாங்க. அவரை பற்றி நிறைய செய்திகள் வந்திருக்குண்ணா. துறவிகளின் அங்கி அணிந்து வாழ்ந்ததுடன் இராணுவத்திலிருந்தும் தப்பியோடியவர் என்றும் சொல்லப்பட்டிருக்கு.
ஓம் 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 நிறைய காலம் அப்படி இருந்திருக்கிறார்.
உம்
பிறகு திருட்டுச் சம்பவம் ஒன்றுக்காக கைது செய்யப்பட்டு
கைது செய்யப்பட்டு பத்தாம் தேதி தான் பிணையில விடுதலை செஞ்சு அண்டையர் நடத்திருக்கிறார்.
ஓ அன்றைக்கு விடுதலை விடுதலை வெளியில அனுப்பப்பட்டிருக்கிறார். பிணையில வந்தவர் தான் இதை கவனிச்சுட்டு, அதாவது வைத்தியர் தனியாக நடந்து போறார் அப்படின்றத பார்த்துட்டு தான் பின்னால போய் கத்தியை கழுத்துல வச்சு பயமுறுத்தி கதவை திறக்க சொல்லி வீட்டுக்குள்ள கூட்டி கொண்டு போய் கடைசியில அந்த பெண் வைத்தியரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார்.
பாத்தியலோ. பய பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதா புதிய சட்டமா ஆராய்வதற்கு செயலர் தலைமையில் குழு நியமனமாம் சபையில் நீதியமைச்சர் அறிவித்திருக்கிறார் அண்ணா.
ம் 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 ம்
விவரங்களை சபையில் சமர்ப்பித்த பிமல் சட்ட நடவடிக்கை குறித்து ஆராயுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம் ம்
வேட்புமனு தாக்கலின் போது தேர்தல் சட்டம் குறித்து கவனம் செலுத்துங்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருக்கிறார்.
ம் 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 ம்
அமருமாறு கூறினால் தயவு செய்து அமருங்கள், சிட் டவுன் சிட் டவுன் ரணில் ஐயா சொல்லியிருக்கிறார்.
ம் ஆ யார் யார்?
அமைப்பாளர் நியமனம் போது விசனமடைந்த ரணில் விக்ரமசிங்கா.
ஆ ஓ, இரண்டால் கட்சி இந்த அந்த கட்சியை மறுசீரமைக்கிற வேலையில் செய்கிறாங்க தானே, அதில் ஒரு பதவியில் வழங்கி இப்போ ஒருவரை கௌரவப்படுத்துகிறார், அது மட்டுமல்ல நியமிக்கிறார், இந்த மாதிரி வேலையில செய்கிறார்.
ஆ ஆ
அதில் அந்த ராஜித சேனாரத்னவுக்கு ஒரு பதவியை வழங்கிட்டார். அதற்கு ஒரு எம்பி, குறிப்பிட்ட ஒரு எம்பி கடும் எதிர்ப்பை பதிவு செய்து அந்த மேடையிலேயே வச்சு தன்னுடைய அதிருப்தியை வெளியிட ஆரம்பிக்கும் போது இவரை முகத்தை பார்க்காம திரும்பி ஓ ஓ கடுமையாக கோபப்பட்டு அங்கால திரும்பி நின்று கொண்டு முகத்தை பார்க்காம போ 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 அங்கால போ அங்கால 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 போ அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம் அவர் கொஞ்சம் கடுப்பாயிட்டார் போல ரணில் ஐயா. ஆ அந்த மாதிரி என்ன
ம்
பொருளாதார மீட்சியை தக்க வைப்பதற்கு மறுசீரமைப்புகளில் அவதானம் தேவை. இலங்கை மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் ஆளுநர் கலாநிதி இந்திரஜித் குமாரசுவாமி வலியுறுத்தல்.
ம் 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 ம்
தபால் மூலம் வாக்களிக்க விண்ணப்பங்களுக்கான கால அவகாசம் நீடிச்சிருக்கிறாங்க இந்த உள்ளூராட்சி தேர்தல்.
சரி சரி.
பாலியல் துஷ்பிரயோகத்தை கண்டித்து நாடு முழுவதும் வைத்தியர்கள் பணி பகிஷ்கரிப்பு, கடும் சிரமங்களை எதிர்நோக்கிய நோயாளர்கள் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. மற்றது மாத்தளை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தான வருடாந்த பஞ்சதரத பவனி நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற போது அம்பாள் தேரறுவதற்கு வந்த போது புகைப்படம் வந்து வெளிவந்திருக்கிறதுனா நேற்றைய தினம் நாங்களும் Sooriyan F M Facebookல எல்லாம் பார்த்துனாங்க லைவ் நேரலை.
ம் இன்றைக்கும் நடைபெறுகிறது
ம் இன்றைக்கு என்ன தீர்த்தோற்சவமா?
தீர்த்தோற்சவம் நாளை நடைபெறும். இன்றும் தேர் வருமா?
அங்க அப்படித்தானே நம்ம மாத்தலையில ஒரு நாள்ல முடியாது போல என்ன.
ம் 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 ம்
ம் தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி இன்றைக்கு அந்த கைது செய்யப்பட்ட நபர் பற்றிய பிரதான செய்தி தான் வந்திருக்கிறது. வைத்தியர்கள் உள்ளிட்ட சுகாதார ஊழியர்கள் போராட்டம் என்கிற செய்தியோடு பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக புதிய சட்டம் மூலம் வெகு விரைவில் வருமாம் சபையில் நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
அந்த பழைய பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கின பிறகு புதிய சட்டம் ஒன்று வெகு விரைவில் வருமாம்.
ம் ம்
அது எப்படி இருக்குமென்று தெரியாது, அதன் ஒத்ததாகவா அல்லது கொஞ்சம் வித்தியாசமான ஸ்டைல் இருக்குமோ தெரியல. ஆனா ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வருவினமா.
அதுதானே பாருங்க. ம்
அதானி நிறுவனம் பச்சை கொடி காட்டிட்டு மன்னார் காற்றாலை திட்டத்தை மீண்டும் முன்னெடுக்க நிறுத்தப்பட்டிருந்த இடையில நாங்க விலகுறோம் என்று சொல்லி சொன்னாதானே, அதுக்கு இப்ப அந்த நிறுவனம் திரும்ப ஓகே என்று பச்சை பச்சை கொடி காட்டியிருக்காம்.
ஓ, என்ன பச்சை கொடியா? ஆ ஹா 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 ஓம் ஓம். ம் ஆ ஓம் ஓம் ஓம்.
சந்தோஷம், நல்ல விஷயம் தானே. என்னென்ன மட்டு மாவட்டத்தில் இதுவரை ஆறு கட்சிகள் ஒன்பது சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
ம் முன்னாள் சபாநாயகர் முன்னாள் பிரதி சபாநாயகருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை.
ம் ம்
அந்த செய்தி படிச்சேன் நான் அண்ணா.
ஆ
கூட பெட்ரோல் பாவிச்சிருக்கிறாங்களா வேற யாருன்னு சொல்லவா?
யாராம்?
முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன, முன்னாள் துணை சபாநாயகர் அஜித் ராஜபக்ச, மற்றும் முன்னாள் குழுக்களின் துணைத் தலைவர் அங்கஜன் ராமநாதன் ஆகியோர் தங்கள் பதவிக்காலங்களில் அதிகமாக எரிபொருள் பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராயுமாறு சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்கா நேற்று சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம் நிறைய பாவிச்சிருக்கிறார் அவனா. ஆ ம். இப்ப முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன இருக்கிறார் தானே, அவர் பயன்படுத்திய வாகனங்களுக்கு ரூபா ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் செலவானதாம்.
ஆ ஓ
ரூபா ஐம்பத்தி ஒன்பது மில்லியனா?
சோ இதுல இந்த அங்கையன் ராமநாதன் இருக்கிறார் தானே, அவர் என்ன யாழ்ப்பாணம் போற தூரம் தானே என்ன, அடிக்கடி நீ வந்து போக கூட போயிருக்கும் என்ன பெட்ரோல் என்ன சிரிக்கிறீங்களா?
ம். ஓ இருக்கும் இருக்குமா?
சரியடா, போதைப் பொருட்களுக்கு அடிமையாதல் இளைஞர்கள் மத்தியில் அதிகரிப்பா. அன்றைக்கு நீங்களும் சொன்னீங்க நிலா, நீங்களும் போதைப் பொருளுக்கு நல்ல நல்லவா அதிகமாக அடிமையாகி கொண்டிருக்காங்க பெண்கள் அப்படின்னு சொல்லி இப்ப இளைஞர்கள் மத்தியில் அதிகரிச்சிருக்காங்கன்னா தேசிய ஊடகங்கள் சபை தான் எச்சரிக்கை விடுத்திருக்கு.
ம் ம் ம். சரி.
மாதவரை மேய்ச்சல் தரை விவகாரம் நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்துங்கள், தமிழரசு கட்சி எம்பி ஸ்ரீநேசன் வலியுறுத்தல். இதுக்கும் ஒரு முடிவு இல்லை.
ம் ம்
இந்த மேய்ச்சல் தரை விவகாரம் இழுபறையெல்லாம் கிடக்கு போல. மார்ச் பதினேழாம் தேதி வரை தபால் மூல வாக்களிப்பிற்கு விண்ணப்பிக்கும் கால எல்லை நீடிப்பான்.
ம் ம் ம்
பிக் மேட்சுகளை கௌரவமாக நடத்துமாறு பாடசாலைகளிடம் போலீசார் கோரிக்கை. பிக் மேட்ச் எல்லாம் நடக்குதல்ல, பிக் மேட்சுகள் அதை கௌரவமாக நடத்த வேணும்.
ம். ஓமோம்
முதல்ல அடிப்பொடி சண்டையெல்லாம் வரக்கூடாது, கலவரங்கள் வரக்கூடாது.
வரப்படாது. ஓ, படிக்கிற காலத்துல சரியான விஷயங்களை படித்துக் கொள்ள வேண்டும். விட்டு கொடுப்பு, புரிதல், என்ன நட்பு, மற்றவர்களை மதித்தல், மற்றவர்களை காயப்படுத்தக்கூடாது என்று நினைத்தல், என்ன துன்புறுத்தக்கூடாது என்று நினைத்தல், மற்றவர்களின் நலன் பற்றியும் யோசிக்கிறது, இப்படியான எல்லாவற்றையும் சேர்த்து படிக்கணும். வெறும் பாட புத்தகங்களை மட்டும் படிச்சு சரி வராது. என்ன அதுக்காக தான் விளையாட்டு உள்ளிட்ட அனைத்துமே நடத்தப்படுகிறது. நட்பை வளர்த்துக் கொள்வதற்கு, புரிதலை மேற்கொள்வதற்கு, பழகிக் கொள்வதற்கு சரியா படிக்கிற காலத்துல எல்லாவற்றையும் படிக்கணும்.
ம்
என்ன அப்படித்தானே?
அப்படியே தான், அப்படியே தான்.
மற்றது நாளைக்கு இந்த கச்சைத்தீவு புனித அந்தோணியார் திருவிழா ஆரம்பமாகுது. ம்
ஓ, அந்த செய்தியிலும் வந்திருக்குன்னா நான் போட்டு வரேன்.
சரி, ஓகே.
இப்ப போடுங்க எக்ஸ்ட்ராவை, நான் போறேன், பேப்பர் படிக்கணும் போறேன், போடுங்க. நாளைக்கு சந்திப்போம். எல்லாரும் கவனமா இருங்க, நல்ல பாட்டுகளை போடுங்க. பாய் என்ன, டாடா.
பேப்பர் படியம் போலாம்.